அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 24 புகழ் 239வது குறள். வசையிலா வளப்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பெருத்த நிலம். புகழ் இல்லாதவருடைய உடம்பை சுமந்த நிலம் மாசற்ற பயிர் வளம் குன்றி செழிப்பின்றி காணப்படும். விளை நிலமும் வெறுத்து விளைச்சலை குறைத்து கொள்ளும். ஓரறிவு ஜீவனும் இவனை தாங்குவதால் விளைச்சல் குறையும். புகழ் இல்லாத உடம்பு உயிரிருந்தும் இறந்தவர்களுக்கு சமம். நிலம் என்பது தாங்குவது இயல்பான பண்பு. ஆனாலும் புகழ் இன்றி நிலத்தில் வாழ்தல் என்பதால் குறைத்து கொள்கிறது. பயிர் நன்றாக விளையாது என்பது பொருள். நிலம் குன்றும். நிலத்தில் விளையும் பயிர் குன்றுவது என்பது இடத்தின் பயன் அங்குள்ள புகழ்பட வாழ்பவர்களால்தான் என்பது கருத்து. 236, 237, 238, 239 இந்த நான்கு குறளாலும் புகழ் இல்லாதவர்களின் தாழ்வு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.